ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்னைக்கு வீடியோ ஸ்டோரி டைமில் நான் பேச போகிறது என்ன சார்ந்த மனுஷங்க நிறைய பேர் வந்து கேட்ட ஒரு கேள்வி. அது எப்படி நீ படிப்பு ரொம்ப முக்கியம், படிப்பு தான் முக்கியம்னு சொன்ன? எத்தனையோ பேர் படிப்பு வராமல் தற்கொலை எல்லாம் பண்ணிக்க முயற்சி பண்ணி 10th 12th ரிசல்ட்ஸில் எவ்ரி இயர் நம்ம நியூஸில் கேட்குறோம், இவ்வளோ பேர் ட்ரை பண்ணாங்க, அவ்வளோ பேர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த படிப்பு படிப்பு படிப்புன்னு திணிக்கிறதுனால தானே அந்த எண்ணமே வருது. நீ வந்து எப்படி வந்து படிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லி வீடியோ போட்ட அப்படின்னு நிறைய பேர் என்ன சார்ந்த மனுஷர்கள் நிறைய பேர் என்னை கேட்டாங்க. இதை பற்றி ஒரு வீடியோ போடலான்னு நினச்சேன் நான். என்னன்னாக்கா படிப்பு தான் முக்கியம், இப்போவும் நான் அதை தான் சொல்கிறேன், படிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், படிப்புங்கிறது மார்க் இல்லை. மார்க் வேண்டாமான்னா மார்க் வேணும், ஆனால் மார்க் மாத்திரம் இல்லை. உங்களுக்கு நான் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, படிப்புங்கிறது ஒரு உடம்பு அப்படின்னா மார்க் அப்படிங்கிறத அதில் நம்ம பார்க்குற கண் பார்வையாவோ, இல்லை காது கேட்குறதாவோ, இல்லை வாய் பேசுகிறதாவோ, கால் நடக்கிறதாவோ, கை இருக்கிறதாவோ, கை மொபிலிட்டியாவோ நம்ம ஏதாவது ஒன்றா அதை உருவகப்படுத்திக்கலாமே. இப்போ அது இல்லைன்னா எப்படி? ரொம்ப கஷ்டம். மார்க் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ ஒருத்தருக்கு கை இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம், கால் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம், கண் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம், பேச முடியலன்னா, காதால் கேட்க முடியலன்னா எவ்வளோ கஷ்டம் இல்லையா? அப்போது இதெல்லாம் அவளுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஆனால் உயிர் இருக்கு இல்லையா, உடம்பு இருக்கு இல்லை? அப்போது இது முக்கியம். இது இல்லாமையும் படிப்பு இருக்குது. ரொம்ப நல்லா பாடத்தை புரிஞ்சுக்கிற குழந்தைகளோ, ரெகுலராக பள்ளிக்கூடத்துக்கு போகிற குழந்தைகள் படிப்பு சுமாராகவே வந்தாலும் வாழ்க்கையில் முன்னேறும். எப்படி? ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுங்கிறது வெறுமனே மார்க் வாங்கிறதுக்கு மாத்திரம் இல்லை. பள்ளிக்கூடத்துக்கு வருதுங்கிறது வாழ்க்கை பாடத்தை படிக்கிறதுக்கு. ஏன் வெளியில் கிடைக்கலையான்னா, வெளியில் கிடைக்கிறத விட பள்ளிக்கூடத்தில் அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கிறது தான் பெஸ்ட். 4 குழந்தைகள்கிட்டேருந்து பியர் லேர்னிங் அப்படின்னு ஒரு விஷயம் கற்றுட்டோம் நாங்கள் CIDTL course பண்ணும்போது. இப்போது கொரோனா காலத்தில் ஆன்லைனில் அத்தனை டீச்சர் கத்தி கத்தி பாடம் எடுத்தாலே எவ்வளோ எஃபெக்டிவாக இருந்திருக்கும் நீங்களாம் நினைக்கிறேன்? 50% தான். ஏன்? ஒரு குழந்தை ஸ்கூலில் டீச்சர் என்னதான் சொல்லி கொடுத்தாலுமே தன்னுடைய சக மாணவனோ மாணவிக்கிட்டேருந்தோ பிக்கப் பண்ணிக்கிறத விட டீச்சர்கிட்டேருந்து கம்மியாக தான் பிக்கப் பண்ணிக்கும். ஏன்னா அது ஆல் சடன் அண்ட் அடல்ட் நம்பலாம்.
அப்போது child picks from their peer. அந்த குழந்தைகள் தன்னுடைய சக மாணவ மாணவிகள்கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்குறாங்க. இப்போ நீங்கள் அதனால தான் பார்த்தேன்னா ஒரு கெட்ட விஷயம் பண்ணாதே, கெட்ட வார்த்தை பேசாதேன்னா ஃப்ரெண்ட்ஸ் பண்ணால் பண்ணிவிடும் அது. ஏன்னா நம்ம பண்ணாதேன்னு சொல்கிறேங்கிறது காது வாங்கும், மூளை வாங்காது. அது தன் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறதை தான் பார்க்கும். அப்படி இப்போது படிப்புங்கிற விஷயம் ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையை ரொம்ப மேம்படுத்துகிற விஷயம் படிப்பு. படிப்பே வரல ஒரு குழந்தைக்கு, வாழ்க்கையே இல்லையா அப்படின்னா, படிப்பே வரலன்னா கூட பள்ளிக்கூடம் வரட்டுமே. 8th அப்புறம் 1 or 2 years fail ஆகலாம், ஆட்டுமே. இப்போது படிப்பு ரொம்ப முக்கியம்னு நான் சொல்கிறேன்னா, பாஸ் பண்ணலன்னா வேஸ்ட்டுன்னு நான் சொன்னதே இல்லை இல்லையா? படிக்கணும், படிச்சே தீரணும். வரலை, முடியல, பாஸ் பண்ணல, ஃபெயிலாரா திருப்பி முயற்சி பண்ணணும், அவ்வளோதான். படிப்பே வேண்டான்னா, உடம்பே வேண்டான்னா அது வந்து அதுக்கு வந்து மனுஷனோ இல்லை வேறு ஏதோ உயிரினம்னோ பேர் கிடையாது, அதுக்கு வேற ஏதோ பேர் இல்லையா? அந்த மாதிரி வாழ்க்கையை வெளியில் படித்தவங்க, பள்ளிக்கூடம் இல்லாமல் வெளியில் படித்தவங்க 1000 பேர் நீங்கள் சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற இந்த குழந்தைகள் எல்லாருக்குமே பள்ளிக்கூடத்தில் கற்றுக்கிற விஷயங்கள் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் அண்ட் கிளியராக இருக்குது. இப்போது பள்ளிக்கூடம் போகிற ஒரு குழந்தை, பள்ளிக்கூடம் போகாத ஒரு குழந்தை, ரெண்டுக்கும் வித்தியாசம் சொல்கிறேன். பள்ளிக்கூடம் போகிற ஒரு குழந்தை, பள்ளிக்கூடம் போகாத ஒரு குழந்தை இந்த ஜென்ரேஷனில் இல்லை. ஏன்னா இப்போ எல்லா இடத்துலையும் கணக்கெடுப்பு பண்ணி எல்லாமே கண்டுபிடிச்சி எப்படியாவது ஸ்கூலுக்கு வீட்டுக்கே போய் கூட்டின்னு வந்து இல்லம் தோறும் கல்வி அதெல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்கா, அதனால போயின்னு இருக்கு. இந்த கவர்மெண்ட்டுக்கு முன்னாடி கவர்மெண்ட்லேயுமே படிக்காத குழந்தைகள்னு யாருமே எனக்கு தெரிஞ்சு இல்லை. இங்கே நான் வேறு வேறு ஸ்டேட்டில் இருந்தப்போ கூட ரொம்ப ரொம்ப கம்மி. இருந்தால் கூட கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு தெரிய வந்ததுன்னா கூட்டின்னு போய் ஸ்கூலில் எப்படியாவது உட்கார வச்சுடுவாள். அது நான் வெளியிலையும் பார்த்துருக்கேன், இந்த தமிழ்நாடு நம்ம ஸ்டேட்லேயும் பார்த்துருக்கேன். இப்போது அதுக்கு முன்னாடி சொல்கிறேன் நான், ஒரு குழந்தை படிக்கலை, ஒரு குழந்தை படிச்சிருக்கு, ஒரு குழந்தை பள்ளிக்கூடம் போகல, ஒரு குழந்தை பள்ளிக்கூடம் போயிருக்கு. வித்தியாசம் என்னன்னா, சோஷியல் லைஃப்பில் பேலன்ஸாக கற்றுக்கும்.
இப்போது பள்ளிக்கூடம் போகாத குழந்தைகளுக்கு சோஷியல் லைஃபே இல்லையா அப்படின்னு திருப்பி கேட்கக்கூடாது. பர்சன்டேஜ் ரொம்ப டிஃபர் ஆகும். பள்ளிக்கூடம் போகிற குழந்தைகள் தன்னுடைய சோஷியல் லைஃப்பை டெஃபினட்டாக இம்ப்ரூவ் பண்ணிக்கும். வாழ்க்கையில் மார்க்கு எவ்வளோ தூரம் இம்பார்ட்டண்ட்டோ எனக்கு தெரியாது நிஜமாவே. ஆனால் சோஷியல் லைஃப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான் சோஷியல் லைஃப்னு சொல்கிறது பார்ட்டிஸ்க்கு போகிறது அந்த மாதிரி சோஷியல் லைஃப்னு இப்போது ட்ரெண்டில் அந்த வார்த்தை இருக்கே, நான் அது சொல்லலை. நான் சொல்கிறது ஒரு குழந்தை தன்னோட சொசைட்டியில் எப்படி மூவ் பண்ணணும்னு கற்றுக்கிறது. அது தன்னோட பியர் குரூப்போட தன்னுடைய சக மாணவ மாணவிகளோட மூவ் ஆகி தான் அந்த ஸ்கில்லையே கற்றுக்கும். ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கற்றுக்கும் குழந்தைகள் பள்ளிக்கூடம் போனாக்கா. இப்படி நிறைய விஷயங்கள் அந்த குழந்தைக்கு கேரக்டர் பில்டிங்க்கு பள்ளிக்கூடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடமா இருக்கும். எப்படி இருக்கணுங்கிறதுக்கும் அங்கே தான் கற்றுக்கும், எப்படி இருக்கவே கூடாதுங்கிறதுக்கும் அங்கே தான் கற்றுக்கும். அப்போது பள்ளிக்கூடம் போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், கம்பல்சரின்னு பண்ண வேண்டியது அவசியம்தான். It's especially Indian parents பார்த்தீங்கன்னாக்கா மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க கூட தன்னோட தகுதிக்கு மீறின பள்ளிக்கூடங்களில் தன்னோட குழந்தைகள் படிக்க வைக்கிறத நான் பார்த்துருக்கேன், பார்த்துட்டும் இருக்கேன். அவள் அப்பாவுக்கு ஆனுவல் இன்கம் என்னவோ அதில் 50% ஃபீஸாக கட்டுவார், நான் பார்த்துருக்கேன். எங்கேருந்து வருது அந்த பணம்? என்னமோ கஷ்டப்படுவாங்க, ஏதோ நகை அடகு வைப்பாங்க, எத்தையோ பண்ணுவாங்க. அப்போ அந்த குழந்தை எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, எனக்கு படிக்க வேண்டாம் அப்படின்னுதுன்னா அந்த அந்த குடும்பம் அடுத்த லெவலுக்கு எப்படி உருப்படும்? இல்லை, யோசிச்சு பார்க்கணும். புரியுதா? எத்தனை கஷ்டப்பட்டால் இந்தியன் பேரண்ட்ஸுக்கு, நம்ம மக்களுக்கு, நம்ம பெற்றோர்களுக்கு காசு சேர்த்து பள்ளிக்கூடத்தில் சேர்த்து ஃபீஸை கட்டி அது எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது படிக்கலைன்னு சொன்னால் எப்படி ஒத்துக்க முடியும்? ஸ்ட்ரெஸ்ஸுன்னா என்னங்கிறத பற்றி இன்னொரு வீடியோ சொல்கிறேன். குழந்தைகளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் படிப்பு ரொம்ப முக்கியம். மார்க்குக்காக இல்லை, பள்ளிக்கூட வாழ்க்கைக்காக, கேரக்டர் பில்டிங்காக அந்த படிப்பு ரொம்ப முக்கியம். இதை நம்ம பெற்றோர்கள் உணர்ந்தால் மட்டும்தான் நம்ம குழந்தைகளை உணர வைக்க முடியும். ரொம்ப நன்றி. நமஸ்கார்.